உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 98405 51787. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
உங்களோட 6ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, என்ன மாதிரி கடனில் நீங்கள் சிக்குவீங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோவும் ஒரு முருகரோட ஃபோட்டோவும் வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. முருகர் தான் வந்து காலபுருஷனுக்கு முதல் வீடான ஒரு உயிர் ஜனிக்க காரணமாகிறது வந்து பார்த்திங்கன்னா முருகர் தான். லேண்டு, ஃபார்ம் ஹவுஸு இந்த மாதிரியெல்லாம் வாங்க போகிறீங்களா, சனி பகவான், சனி ப்ளஸ் செவ்வாய் இதை பிடிக்கணும். அப்போ சனி பகவான்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சனி பகவான் சிவனையும் வணங்கலாம். இப்போ சூரியன் ப்ளஸ் செவ்வாய் அப்படின்னா இந்த முருகர் ப்ளஸ் இவங்க. எப்பவுமே நம்ம இலக்கை வந்து கரெக்டாக டிசைன் பண்ணி டிசைட் பண்ணி நம்ம நகர்ந்து போகும்போது இந்த பிரபஞ்சம் எல்லாமே உங்களுக்கு வழிவிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது வந்து நரசிம்மர் வாழும் இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா வாசல். நீங்கள் வாடகை வீட்டில் கூட இருங்க, இதை வந்து கண்டினியூவாக பண்ணும்போது அந்த வாசப்படி அந்த நரசிம்மர் வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கான விஷயங்கள்.
வணக்கங்க. இப்பொழுது நம்ம வந்து Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான நபரை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் JM மைதிலி அவங்கள இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
நமஸ்காரம்மா. அன்பே சிவம், மனமே குரு. ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம்.
இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பெரும் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பெரும் பிரச்சனைன்னா, யாரை பார் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் அந்த ஜாதகங்கள் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாகவும் ஒரு இதாக என்னென்னா, மெயின் ரீசன் என்னென்னா கடன். எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் கடன், யார் பார்த்தாலும் கடன், இந்த ஜாதகக்காரருக்கு கடன், அவங்களுக்கு கடன். இதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயமா இப்போது விஸ்வரூபம் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கு கடன் பிரச்சனைகள். இப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரங்கள் அதுக்கு செய்யலாம், பரிகாரங்கள் செஞ்சால் அது சரியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நான் உங்கள் முன்னிலையில் வைக்கிறேன்.
நிச்சயமா. இப்போது ஃபஸ்ட்டு வந்து பொது பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லா மக்களும் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். உங்களோட ஜாதகம் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட ஜாதகத்தில் உங்கள் கடன்னு சொல்லும் போது 6ஆம் இடம்.
காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் வந்து கன்னியோட வீடு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னத்துலேருந்து 6ஆம் இடம் எந்த இடம், அதில் என்ன கிரகம் இருக்குது. இப்போ வந்து கடனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் ஒரு 100-200 வருஷமாக தான் இந்த கடன், இந்த ப்ராப்ளம்ஸ், அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு 50 ஆண்டுகளாக தான் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளே வந்து இப்போ 2 வருஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து லோன் இன்ஸ்டண்ட்டாக எடுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நீங்கள் கடன் கட்டலைன்னா வட்டி, அடுத்த நாள் இந்த வட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த வட்டிக்கு வட்டி.
வட்டிக்கு வட்டி.
ஆமாம், அந்த மாதிரி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு மிகப்பெரிய ஆபத்துனா, தெரியாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. அந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்கள் மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணும் போதே கேட்குது, பர்மிஷன் கேட்குது. அப்போ உங்களோட கான்டாக்ட்ஸ்க்கு வந்து அவங்களே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவங்க கடன் வாங்கியிருக்காங்க, இது வந்து அந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணுறாங்க. உங்களோட கால் போகும், உங்கள் மொபைலில் இருக்க ஃபோட்டோஸ்லாம் அவங்க எடுத்துக்கலாம், கான்டாக்ட்ஸை பார்க்கலாம்.
மற்றவங்களுக்கெல்லாம் கால் போகும், நம்ம யாரெல்லாம் கான்டாக்ட் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம். ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை.
ஆ.
எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கோ, நம்ம இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜினால என்ன ப்ளஸ் இருக்கோ அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு மைனஸும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக. ம்.
மொபைலுங்கிறத எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கடன்கள் வந்து இந்த மாதிரியான கடன்கள்லாம் இருக்குது. லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிற கடன் இந்த மாதிரி.
ஆமாம்,
அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு, லோனு, வீடு வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு. அப்போ உங்களோட 6ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, என்ன மாதிரி கடனில் நீங்கள் சிக்குவீங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கினாதான் இவருக்கு வந்து நல்லதுன்னு இருக்கும்.
இருக்கும்.
ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கடன் ஒரு சைன் பண்ணி ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டா இவர் வாழ்க்கை முழுசாக அந்த கடன்லேருந்து மீண்டு வராத மாதிரி இருக்கும்.
போச்சு. ஆமாம்.
அப்போ நான் வந்து பொதுவாக என்னோட கடன் அடைக்க வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வந்து கொடுத்தேன், காசு கொடுத்தேன், நிறைய விளக்கேற்றினேன், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஜாதகம் தான் நம்ம எல்லாருமே யூனிக். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்ம கைரேகை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி யாருக்குமே கிடையாது. அப்போ உங்களோட ஜாதக கட்டம் மாதிரி ஒரே டைமில் பிறந்தாலும் இடம் கூட மாறும். இல்லை ட்வின்ஸ் பேபி பிறக்கிறாங்களா, அதுலேயும் நிறைய வித்தியாசங்கள் ஜோதிடத்தில் எடுக்க முடியும்.
ஓகே.
அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன கடனில் நீங்கள் சிக்குவீங்க, எப்படி அதை சரி பண்ண முடியும்னு சொல்யூஷனே அங்கே தான் இருக்குது.
ம் ம்.
பூட்டு எங்கே இருக்கோ அந்த சாவி போட்டால் தான் திறக்குன்ற மாதிரி நீங்கள் அதை சரி பண்ணால்தான் சரியாகுங்கிறத ஒரு பேசிக் இதை வந்து புரிஞ்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே.
அப்போ பொதுவாக வந்து பேஸ் வந்து இதெல்லாம் தெரியக்கூடிய அமைப்பு என்ன இருக்குன்னா, நீங்கள் என்ன பரிகாரம் வந்து செய்யணும்னா, வந்து அந்த 6ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேது இருக்குன்னா ரொம்ப சிக்கல் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர்.
ஓகே.
செவ்வாய் இருக்குன்னு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகர்.
முருகர்.
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம்
பொதுவாக எதுவுமே தெரியல மேடம், எனக்கு ஜாதகமே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதாக சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோவும் ஒரு முருகரோட ஃபோட்டோவும் வீட்டில் வந்து வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
முருகர் தான் வந்து காலபுருஷனுக்கு முதல் வீடான ஒரு உயிர் ஜனிக்க காரணமாகிறது வந்து பார்த்திங்கன்னா முருகர் தான். ஸோ எல்லாருமே வந்து முருகரை பிடிக்கிறது வந்து அதனால தான். மதம், ஜாதி, இனம் எதுவுமே இல்லாமல் முருகர் பின்னாடி வந்து ஓடுறதுக்கான காரணமும் அந்த முருகான்னு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் ஆக்டிவேட் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எந்த மந்திரங்கள் தெரிய வேணாம், ஒன்றுமே சொல்ல வேணாம், முருகான்னு சொல்லி பாருங்கள், நம்ம உடம்புல இருக்க எல்லா சக்கரமும் ஆக்டிவேட் ஆகும். அப்போ எது நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, எனி பிரச்சனை, கல்யாணம் ஆகலை, நீங்கள் வந்து பிடிக்க வேண்டிய தெய்வம் வந்து நம்ம உடம்புல ஓடுற ரத்தம், உடம்பு தலை முதல் பாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே ரத்தம் இருக்கா, அதற்கு காரணமும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் எடுத்துக்கணும். சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு புகைப்படம் அல்லது சின்ன சிலை, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சிலை. சக்கரத்தாழ்வார் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வணங்க வணங்க கடனில் வந்து ஃபஸ்ட்டு நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து சக்கரத்தாழ்வார். இப்போ நிறைய கூகுள் இருக்குது, சக்கரத்தாழ்வாரை பற்றி நீங்கள் வந்து கூகுள் பண்ணிங்கனாலே நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ இந்த ரெண்டு புகைப்படத்தையும் எடுத்துட்டு செவ்வாய்க்கிழமையில் காலையில் எழுந்திரிச்சணும். எப்போவுமே வந்து விடிவெள்ளி மிகப்பெரிய ஒரு மருந்து. அதாவது சூரியன் உதித்து அந்த ஒரு 6 to 6:30 மணிக்குள்ளே அந்த சக்கரத்தாழ்வார்க்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வணங்கி என்ன கடன் இருக்குது கிளியராக எழுதுங்க. ஒரு பேப்பரில் எனக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எப்படி கொடுக்க முடியும், இதெல்லாம் கிளியராக எழுதி அதை வச்சுடுங்க. நெகட்டிவாக எந்த வார்த்தைகளும் பேசக்கூடாது. இதை வந்து கண்டினியூவாக வந்து நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு சின்னதாக நெய்வேத்தியம் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 to 6:30க்குள்ளே நீங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கே வந்து மாற்றம் வந்து தெரியறது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எந்த ஜாதகம் இல்லை, எதுவுமே இல்லைன்ற போது இதை பண்ணுங்கள். அண்ட் வந்து பழனி, அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி பழனி கோயிலில் ஒரு பேப்பரில் அங்கே உட்காந்து எழுதுங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு உட்காந்து எழுதுங்க. அங்கே உட்காந்து எழுதி நம்மளோட பாதம் வந்து அந்த இடத்துல படுது இல்லைங்களா? ஸோ அதற்கு நீங்கள் என்ன மைண்டில் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நடக்கும். அதற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடமும் அந்த பழனி மிகப்பெரிய ஒரு ரோல் வகிக்குது.
இப்போ இருக்கிற நாட்களில் நிறைய பேர் என்னென்னா சொந்த வீடு இல்லை அப்படிங்கிற ஒரு இதுலேயே இருக்காங்க. நம்ம எப்போ சொந்த வீடு கட்டுவோம், நம்ம என்ன எப்படி இது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதில் நமக்கு அதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது செஞ்சால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. அதுக்கு தானே ஜோதிடமே இருக்குது. எப்போவுமே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணுமா, என்னென்னா காம்பினேஷன். இப்போ நம்ம முகம் இருக்குன்னா என்ன மாதிரியான பொட்டு வைக்கிறோம், என்ன மாதிரியான கம்மல் போடுறோம், என்ன மாதிரியான ஒரு சாரீனா ப்ளவுஸ் போடுறோம், அந்த மாதிரி ஒரு ஜென்ஸ்க்குமே எடுத்துக்கோங்க. அந்த மேட்சிங்னு சொல்லுவோம். என்ன கலர் பேண்ட் போடுறாங்க, என்ன எடுத்து காட்டும் இல்லையா, அந்த மாதிரி தான் காம்பினேஷன், கிரகங்களோட காம்பினேஷன்.
செவ்வாயை வந்து பேஸாக எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து இடம் மட்டும் வாங்குறீங்களா, செவ்வாயை பலமாக பிடிக்கணும். அண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு லக்ஸுரியாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் ரெண்டு அந்த காம்பினேஷன் நான் சொல்கிறது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லேண்டு, ஃபார்ம் ஹவுஸு இந்த மாதிரியெல்லாம் வாங்க போகிறீங்களா, சனி பகவான், சனி ப்ளஸ் செவ்வாய் இதை பிடிக்கணும். அப்போ சனி பகவான்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சனி பகவான் சிவனையும் வணங்கலாம். இப்போ சூரியன் ப்ளஸ் செவ்வாய் அப்படின்னா இந்த முருகர் ப்ளஸ் இவங்க எப்பவுமே இப்போ எப்படி நான் சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோவும் முருகர் ஃபோட்டோவும் வைக்க சொல்கிறேனோ அந்த மாதிரி சுக்கிரனுக்கு உகந்த தெய்வம், புதனுக்கு உகந்த தெய்வம். இப்போ வந்து வெங்கடாச்சலபதி, நீங்கள் வந்து சிவனை வணங்குறீங்களா, இது கூட வந்து முருகரையும் வச்சுக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரி வீடு, ஒரு திங்கிங் ப்ராசஸ் இருக்கும். எல்லாருக்குமே லக்ஸுரியாக வீடு கட்ட பிடிக்காது. ஒரு சில என்ன பணம் இருந்தாலும் சரி ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கட்டணும்னுவாங்க. என் தலைமுறைகள் வாழணும் அப்படின்னு கட்டணும்னுவாங்க. நாங்கள் 2 பேர் தாங்க, எங்களுக்கு ஃப்ளாட் இருந்தால் போதும் அப்படின்வாங்க. அப்போ எந்த காம்பினேஷன் வருதுங்கிறத பிடிக்கணும். அந்த தெய்வத்தை உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிற, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேஸ் வந்து ஜாதகத்தை கிளென்ஸ் பண்ணுறது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பில் உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிற எனி ஸ்தலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் ஈவினிங் சாயங்கால மாலை வேளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 8 மணிக்குள்ளே அந்த நாளுக்கான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி ஒரு நெய்வேத்தியம். இந்த எப்படி வந்து ஒரு பிடிச்சவங்களை ஒருத்தங்களுக்கு வந்து பிடிச்ச உணவு கொடுக்கும் போது அவங்கள எப்படி ஐஸ் வைக்கிறோமோ, இந்த நெய்வேத்தியத்துக்கு வந்து தெய்வம் மயங்கும்.
ஓகே. Okay, okay. ஆ, ஆ.
பூவுக்கு வந்து தெய்வம் மயங்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம். அந்த நெய்வேத்தியத்தை வந்து கொடுத்துட்டே வர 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 இப்போ வந்து செவ்வாய் ப்ளஸ் புதன், செவ்வாய் ப்ளஸ் கேது, செவ்வாய் ப்ளஸ் சனி அப்படின்றப்ப அந்தந்த கிரகத்தோட தெய்வத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோயிலே நெய்வேத்தியத்தை எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் இந்த ஒரு வேண்டுதல், ஒரே வேண்டுதல் தெளிவாக எப்பவுமே நம்ம இலக்கை வந்து கரெக்டாக டிசைன் பண்ணி டிசைட் பண்ணி நம்ம நகர்ந்து போகும்போது இந்த பிரபஞ்சம் எல்லாமே உங்களுக்கு வழிவிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது உங்களோட எண்ணத்தோட அந்த அடர்த்தி, அந்த பலம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு சூரியன் ப்ளஸ் செவ்வாய் அப்படிங்கிறப்போ வீடு பக்கத்தில் இருக்க சிவன் கோயில்லையே வந்து பார்த்திங்கன்னா முருகரும் இருப்பாங்க, சிவனும் இருப்பாங்க.
ஆமாம்.
அந்த கோயிலில் போயிட்டு நல்ல நெய்வேத்தியம் வந்து ஒரு தொன்னையில் வந்து பார்த்திங்கன்னா கடவுளை அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த நெய்வேத்தியத்தை மக்களுக்கு வந்து கொடுக்கணும்.
ஓகே. ஆ.
அன்னதானமும் ஆச்சு, கடவுளையும் ஐஸ் வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது தெளிவான சிந்தனைங்க இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அது வரக்கூடிய அமைப்பு அதில் இருக்கும்.
இந்த நைவேத்தியம் வந்து கண்டிப்பாக அந்த செவ்வாய்க்கிழமை
ஆமாம், ஆமாம்.
ஈவினிங்கில் கொண்டு போயிட்டு நம்ம அவருக்கு நைவேத்தியம்
அந்தந்த தெய்வம் உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கு அந்த தெய்வத்தோட, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிவனை நீங்கள் வணங்குறீங்கன்னா கோதுமையில் செய்த பண்டம், ஆமாம், நீங்கள் வந்து முருகரை வணங்குறீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து எப்பவுமே முருகர் செவ்வாய்னா துவரம் பருப்பு தான்.
பிடிச்சிருக்கும் அந்த தெய்வங்களுக்கு. ம். துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு. அந்தந்த கிரகங்களுக்கு ஒரு தானியம் இருக்குது. இந்த நவதானியத்தை வச்சு நவகிரகங்களை நம்ம எப்படி வேணால் வளைக்கலாம். ஸோ அதுதான் ஒரு இவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்துட்டு இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படுறேன்னுவாங்க இல்லையா, அந்த ஒரு தன்மை வந்து இந்த நவதானியங்கள்ல இருக்குது. ஸோ அந்தந்த கிரகத்தோட நவதானியங்களை வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் மக்களுக்கும் கொடுக்கும் போது அந்த கிரகங்கள் நம் வசப்படும். இதான் வந்து உண்மை. இதான் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, வாஸ்து நாள்னு ஒரு குறிப்பிட்ட நாள் வருது. அப்படி இல்லைன்னா கூட செவ்வாய்க்கிழமையில மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு வாழை இலை வச்சு சும்மா ஒரு பொரி ஒரு வெல்லம் வச்சு ஊதுவத்தி காமிச்சு வாஸ்துக்கு வந்து, அதாவது வாசப்படிக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர், அது வந்து நரசிம்மர் வாழும் இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா வாசல். நீங்கள் வாடகை வீட்டில் கூட இருங்க, இதை வந்து கண்டினியூவாக பண்ணும்போது அந்த வாசப்படி அந்த நரசிம்மர் வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கான விஷயங்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய, அது வாஸ்து நாளில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரையில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான, சீக்கிரமாக நீங்கள் நம்ம வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் வீடு கட்ட முடியும், இல்லை நம்ம ஒரு 2 வருஷம் ஆகும் லோன் போட்டு தான் கட்ட முடியுன்றது நீங்களே வந்து அதிசயப்படுற அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸையும் ஒரு சீக்கிரமாக அந்த தன்மை வரக்கூடிய தன்மையும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
நல்ல விஷயமா இருக்கே இது. செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம் இல்லையா?
நிச்சயமாக பண்ணலாம்.
அந்த வாசலில் இலை போட்டு நம்மளால் என்ன முடியுதோ நைவேத்தியம் வச்சு. உங்களை சந்தித்து இன்றைக்கி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நான் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் நிறைய பேர் இதை பார்ப்பாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கான நீங்கள் சொன்ன மாதிரி இந்த செவ்வாய் ஹோரையில் பண்ண வேண்டிய விஷயங்கள், அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு செய்யலாங்கிற விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இது மக்களும் பார்த்து அவங்க அனுபவபூர்வமாக அதை வந்து பண்ணி பார்க்கட்டும். கண்டிப்பாக உங்களை இந்த இடத்துல சந்தித்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. வணக்கம்.
எல்லா மக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்பே சிவம் மனமே குருன்னு நான் சொல்லுவேன். ஸோ நம்ம மனசையும் நம்ம செய்கிற தொழிலையும் நேர்மையாக செய்யும் போது எல்லா கிரகங்களும் நம்ம கிட்ட வரும். இதுதான் வந்து சத்தியமான உண்மை. எல்லா மனிதர்களும் எல்லாருமே வந்து ஒரு 2 முகம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அப்போ உங்களோட முகத்தை நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள், நிறைய கிரகங்களாகட்டும் நிறைய ஆத்மாக்களாகட்டும் தெய்வங்களாகட்டும் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து என்ன வேணால் நடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பட் ஆனால் நம்மளை பற்றி கிளியராக நம்மளோட ஜாதகத்திலையும் நம்மளோட அடுத்த பிறவியும் நான் வந்து எல்லா இதுலேயுமே சொல்வேன் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட இந்த உடம்புக்கு தான் அழிவு இருக்குது, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. இது நிறைய பிறவிகளை கடந்து போயிட்டே இருக்க போகிறது. யாருக்கு மோட்சம் கிடைக்க போகுது, யாருக்கு அடுத்த பிறவி கண்டினியூ ஆக போகுது, எல்லாமே ஆல்ரெடி எழுதப்பட்ட 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அகம் பிரம்மாஸ்மி, உங்கள் மனசை சுத்தப்படுத்திக்கிட்டே இருங்க. நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் கேட்குறது எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுதான் வந்து முழுமையான ஜோதிடம். தெரியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை பார்த்தும் வந்து நீங்கள் சரி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதற்கான விஷயங்கள் தான் நம்ம வந்து இந்த நேர்காணலில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். எல்லா மக்களும் நிச்சயமாக பயன்படணும். மகா பிரத்திங்கரா தேவியோட அருள் வந்து உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.